இருமல் மருந்துகளை குழந்தைகளுக்கு முறையாக பயன்படுத்துவதை உறுதி செய்ய வேண்டுமென மாநிலங்களுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேச மாநிலங்களில் இருமல் மருந்தை உட்கொண்ட குழந்தைகள் 11 பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் அவசர ஆலோசனை நடத்தியது. இந்த கூட்டத்தில் இருமல் மருந்துகளை முறையாக பயன்படுத்துவதை உறுதி செய்ய மாநில அரசுகளுக்கு வலியுறுத்தப்பட்டது. அனைத்து மருந்து உற்பத்தியாளர்களும் விதிமுறைகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுதேசி பொருட்களுக்கு முக்கியத்துவம் அளித்தால்தான் உலகின் நம்பர் 1 நாடாக இந்தியா உருவெடுக்கும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் கோபர்கவுனில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், நாட்டில் கூட்டுறவுத்துறை வலுவான துறையாக மாறி வருகிறது என்றும், கூட்டுறவுத்துறையை உருவாக்கியதன் மூலம் நாட்டின் கிராமப்புற பொருளாதாரத்திற்கு புதிய உயிர் நாடியை பிரதமர் narendramodi உருவாக்கியுள்ளார் என்றும் தெரிவித்தார். இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பேசிய அவர், இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதில் சில சிக்கல்கள் இருப்பதாகவும் அவற்றிற்கு தீர்வு காண தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறினார். இந்திய பொருட்கள் மீது கூடுதலாக 25% வரியை அமெரிக்கா விதித்தது நியாயமற்றது என்ற ஜெய்சங்கர், இருப்பினும் உலகின் மிகப்பெரிய சந்தையான அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்வது இந்தியாவிற்கு பலனளிக்கும் என்றார். இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட இரண்டாவது நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பலான INS Androth இன்று கடற்படையில் இணைக்கப்பட உள்ளது. இந்திய கடற்படையை நவீனப்படுத்தும் ஒரு பகுதியாக பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு கட்டமாக எதிரி நாட்டு நீர்மூழ்கி கப்பல்களை இடைமறித்து தாக்கி அழிக்கும் நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பல்கள் தயாரிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி தற்போது அந்த வகையிலான இரண்டாவது கப்பலான INS Androth கடந்த மாதம் இந்திய கடற்படையிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த கப்பல் நீர்மூழ்கி எதிர்ப்பு மற்றும் கடலோர கண்காணிப்பு திறன்களை மேம்படுத்த பெரிதும் உதவும் என்று கருதப்படுகிறது. 77 மீட்டர் நீளம் கொண்ட இந்த அதிநவீன நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பல் இன்று விசாகப்பட்டினத்தில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் கடற்படையில் இணைக்கப்பட உள்ளது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடைபெற்ற சாலை விபத்தில் 5 பேர் உயிரிழந்தனர். மேலும் 5 பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அம்மாநிலத்தின் கவர்தா மாவட்டத்தில் அதிவேகமாக வந்த லாரி கார் ஒன்றின் மீது பலத்த வேகத்தில் மோதியது. இந்த விபத்தில் காரில் இருந்த 3 பெண் ஆசிரியர்கள், ஒரு சிறுமி, ஓட்டுநர் ஆகியோர் உயிரிழந்தனர். காயமடைந்த 5 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதில் மூவரின் உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதால் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது.
பருவமழையின் போது மாணவர்களை பாதுகாக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அனைத்து பள்ளிகளுக்கும் பள்ளி கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில், பருவமழை காலங்களில் பாதிக்கப்படக்கூடிய வகுப்பறைகள், நீர் தேங்கும் இடங்கள், மின் கம்பிகள், மரங்கள் போன்றவற்றில் இருந்து மாணவர்களை பாதுகாக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அனைத்து பள்ளிகளுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை சரியாக செய்ய மாநில அரசு தவறிவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கரூர் சம்பவம் ஒரு விபத்து அல்ல என்றும் அது முறையற்ற திட்டமிடல் என்றும் அலுவலர்களின் அலட்சியத்தால் நடந்தது என்று மக்கள் கூறுவதாக ஆங்கில நாளிதழில் வெளியான செய்தியை சுட்டிக்காட்டியுள்ளார். கரூர் துயரத்திற்கு காரணமான தமிழக அரசை கண்டிக்க திராணி இல்லாதவர்கள் இந்த செய்தியை காண வேண்டும் என்று கூறியுள்ள அவர், மக்களை கூட்டத்தில் அனுமதித்து நெரிசலை ஏற்படுத்தியது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டில் மலைவாழ் மக்களின் உரிமைகள் அமல்படுத்தப்படவில்லை என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் பிருந்தா காரத் விமர்சனம் செய்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தின் 10வது மாநாடு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அவர், 37,000த்திற்கு மேற்பட்ட பழங்குடிகள் நில உரிமைகள் கேட்டு அளித்த மனுக்களில் பாதி கூட அரசால் ஏற்கப்படவில்லை என்றார். நீலகிரி உள்ளிட்ட பல இடங்களில் சரணாலயம் அமைக்கிறோம் என்ற பெயரில் பழங்குடியினரின் வாழ்வுரிமையை பறிப்பதாக தெரிவித்த பிருந்தா காரத், மலைவாழ் மக்களுக்கான சட்டங்களையும் உரிமைகளையும் அமல்படுத்தி அவர்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.